பெரம்பலூர்ல இருந்து ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, ஒரு விஷயத்தை நம்மை செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க, ஆனால் அதை அவங்களே செய்வாங்க, இதுக்கு பதிலளிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செய்யக்கூடாதுன்னு சொன்னால் சம்மந்தப்பட்டவங்களும் செய்யக்கூடாது. அவங்க எதை செய்யக்கூடாதுன்னு பிறருக்கு சொல்கிறோமோ அதை அவங்களும் செய்யாமல் இருக்கணுங்கிறது ஒரு பொது விதி தான். இதை நீங்கள் இதை பற்றி என்ன கேட்க வர்றீங்க, இதை என்ன போதனையை விரும்புறீங்கன்றது புரியலை. பொதுவாக தான் எதை சொல்கிறோமோ அதை செயல்படுத்தணும், தாம எதை செயல்படுத்தலையோ அதை மற்றவங்களுக்கு போதிக்கிறதை தவிர்த்து கொள்ளணும். சில நேரங்களில் உள்டாவாகவும் இருக்கும், சிலதை போதிப்போம், ஆனால் நமக்கு அதுக்கான செய்வதற்கான தேவையோ கட்டாயமோ இருக்காது. அது மாதிரி பிள்ளைய படின்னு சொல்லி சொல்லுவோம், அதுக்காண்டி நான் நீ ஏன் படிக்கலன்னு கேட்கக்கூடாது. அவனை மட்டும் 8ஆம் கிளாஸ் தமிழ் எடுத்து படி, இங்கிலீஷ் எடுத்து படி, மேக்ஸ் எடுத்து படின்னு நீ படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அப்போ அந்த கேள்வி பொருத்தமற்றது. அவனுக்கு அது நல்லது, அவனுக்கு அது தேவை, அவனை அதனால அவன் செய்யறான். நான் எனக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு அவன் செய்யறான், அவனை செய்ய சொன்னதுக்காண்டி நான் செய்யணும். ஒரு செல்வந்தரை பார்த்து ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்லி சொல்றாரு ஒரு ஏழை, அப்ப நீ கொடுத்தியான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் எப்படி கொடுப்பாரு, அவர்கிட்ட தான் ஏழையா இருக்கிறாரு, அவரே வாங்குகிற நிலையில இருக்கிறாரு. ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நிலையில இல்லாத ஒருத்தரை போய் நீ எப்படி கொடுக்கவே இல்லை பிறருக்கு போதிக்கிற அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது பொதுவான அறிவுரைகள் எதுவுமே நாம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பிறருக்கு சொல்லணும், நாம செய்யாத சொல்லக்கூடாது. செய்வதற்கு வாய்ப்பு இருந்து நாம செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த செய்தி மக்களிடத்துல எடுபடாது. அது மாதிரி தாவா பிரச்சாரம் ஒருத்தர் செய்யறாரு அப்படின்னா அந்த சீர்திருத்தத்தால பயன் இருக்காது, அவ்வளவுதான். அதுக்குரிய கூலி அவர் அல்லாஹ்விடத்துல அனுபவிப்பார். அல்லாஹ் தான் கேட்கிறான், அத்தாமுரூன அன்னாஸ பில் பிர் வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப். வேதத்தை நீங்களே படிச்சுக்கிட்டு உங்களை நீங்களே மறந்துட்டு மற்றவங்களுக்கு நீங்க நன்மை சொல்றீங்களா? முதல்ல ஒருத்தர் தனக்கு நன்மை நாடட்டும், பிறகு அடுத்தவங்களுக்கு நன்மை நாடட்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய போதனை. அடுத்து அதை ஒட்டி இன்னொன்னு கேட்கிறாங்க, நாங்கள் கூட்டு குடும்பமாக வாழ்கிறோம், ஆனால் சில காரணங்களால் தனியாக போக விரும்புகிறேன், உறவை முறித்து கொண்டு இல்லை, நான் எடுத்த முடிவு சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாரோடையும் சண்டை கண்டை போடாம நீங்க தனியா போய் ஒரு குடித்தனம் இருக்கிறீங்கன்னா மார்க்கம் அதை வரவேற்கத்தானே செய்யும். சண்டை சச்சரவுகளும் வெறுப்புகளும் அந்த மாதிரியான ஒரு சங்கடத்தோட போகும்போது அது ஒரு விவாத பொருளாகவே ஆகுது. ஒண்ணு நீங்க உறவையெல்லாம் முறிக்காம சந்தோஷமா போறீங்கன்னா போங்க, அது இல்லை, அது ஒன்றும் மார்க்கத்துல தப்பு இல்லையே. எல்லாம் ஒரே வீட்டுல இருக்கணும்னா எந்த சட்டமும் கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தனியா போறது பெஸ்ட்டு தான், நல்லதுதான். ஒரு மகிழ்ச்சியா இருப்பதற்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல போய் வேற வீட்டுல இருந்து கொள்ளும் பொழுது அப்பப்போ வந்து பார்த்து கொள்வதும் உரையாடி கொள்வதும் அதெல்லாம் நல்லதா தான் இருக்கும். மார்க்கம் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறதே தவிர மார்க்கத்துல கடமைகளை புறக்கணிச்சுட்டு போறோம், பெத்தவங்க இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க வேண்டிய தேவை இருக்குது, அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி நாம் போய் தனியா இருக்க போறேன் என்றெல்லாம் போகும்போது தான் அது ஒரு சிக்கலாகவும் இந்த கடமைகளை யார் நிறைவேற்றுவா என்கிற கேள்வி நமக்கு இயலும். அப்படியெல்லாம் இல்லாத பட்சத்தை தாராளமா தனியாக செல்வது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் குர்ஆன் எந்த அளவுக்கு சொல்லுதுன்னு கேட்டா, தனிமை அப்படிங்கிறத அத்தாவுக்கு ஒரு வீடு அம்மாவுக்கு ஒரு வீடு அப்படி தனியா இருந்தா கூட தப்பு இல்லை.
அப்படி இருந்தா அப்படி இருக்கும்னு நினைச்சு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கூட குற்றமில்லை என்றுதான் குர்ஆனுடைய பாணியில நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஒரு வசனத்துல நம்ம யாரெல்லாம் எங்கெல்லாம் போய் சாப்பிடலாம், யாருடைய வீடுகளில் சாப்பிடலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு வரும் பொழுது ஒரு நீண்ட பட்டியலை போடுறான் அல்லாஹ். லைஸ அலல் அமா ஹரஜும் வலா அலல் அரஜி ஹரஜும் வலா அலல் மரியலி ஹரஜும் வலா அலா அன்ஃபுசிக்கும் அன் தஅகுலு மின் புயூத்திக்கும் அவ் புயூத்தி ஆபாயிக்கும் அவ் புயூத்தி உம்மஹாத்திக்கும் அவ் புயூத்தி இஹ்வானிக்கும் அவ் புயூத்தி அஹவாத்திக்கும் அவ் புயூத்தி அமாமிக்கும் அவ் புயூத்தி அம்மாத்திக்கும் அவ் புயூத்தி அஹ்வாலிக்கும் அவ் புயூத்தி ஹாலாத்திக்கும் அவ்மா மலக்தும் மஃபாத்திஹஹு அவ் சதீகிக்கும். ஒரு பெரிய லிஸ்ட்டை போடுறான். அதுல யார் யார் வீட்ல எல்லாம் நம்ம போய் சாப்பிடுவதற்கு நமக்கு ரைட்ஸ் இருக்குங்கிறத சொல்லும் பொழுது உங்க சகோதரி வீடு, உங்களுடைய சகோதரன் வீடு, உங்களுடைய சின்னம்மா வீடு, உங்களுடைய மாமி வீடு. அதுல முதல் பட்டியல்ல உங்க வாப்பா வீடு, உங்க உம்மா வீடுங்கிறான்ல. புயூத்தி ஆபாய்க்கும் புயூத்தி உம்மஹாத்திக்கும். அப்பாவுடைய வீட்டில் போய் சாப்பிடுங்க, அம்மாவுடைய வீட்டில் போய் சாப்பிடுங்க. பொதுவாக நம்ம அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரு வீடு தானே நம்ம யோசிப்போம். இப்போ அப்பாவுடைய வீடுன்னு ஒரு வார்த்தையை அல்லாஹ் தனியாக பயன்படுத்துறான், அம்மாவுடைய வீடுன்னு பயன்படுத்துறான். அப்போ அம்மாவும் அப்பாவும் கூட சில நேரங்களில் தேவைகளுக்காக ஒரு வசதிகளுக்காக அப்படி இப்படி இருந்துக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு பிரிஞ்சு அப்படி இருந்தா குற்றமில்லை என்கிற கருத்து குரானிலையும் கிடைக்கிறது. சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போறது அந்த அர்த்தத்தில் புரிஞ்சு கொள்ளக்கூடாது. ரெண்டு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்றாங்க அப்படி நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒற்றுமையோடு இந்த மாதிரியான இருப்பதற்கான சூழல், தேவை, வாய்ப்பு இப்படியெல்லாம் உண்டாகலாம் தானே, அப்படியெல்லாம் செய்யலாம் என்று குரான்ல இருந்து கிடைக்கிற காரணத்தினால தனியாக நாம தனி குடித்தனம் போறது என்பது மார்க்க அடிப்படையில் ஒன்றும் பிழையானது இல்லை.